ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான அவல் உப்புமா எப்படி செய்யணும் கேட்டால், குழந்தைகளுக்கு பிடித்த மாதிரி தக்காளி எல்லாம் போட்டு செய்த அவல் உப்புமா கேரளா ஸ்டைல் ஈஸியானது. வெள்ளை அவல், இது பொதுவாக மற்ற அவலில் தான் பண்ணுவாங்க. வெள்ளை அவல், லேசான அவல் வாங்கிட்டு இருந்தாலும் ஒன்றும் இல்லை. அதை உடனே
എല്ലാ பண்ணுவான், മട്ട മാത്രമൊന്നുമല്ല.
உடனே தண்ணியில் போட்டு பிழிஞ்சு வச்சுக்கோங்க. எண்ணெய், கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வரமிளகா, வெங்காயம் எல்லாம் நன்றாக வதக்கி, அதிலேயே ஒரு தக்காளி அதையும் நன்றாக பொடியாக நறுக்கி வதக்கி, பச்சை மிளகா எல்லாம் நன்றாக வதக்கி, இந்த அவல் இருக்கு இல்லையா, அதையும் போட்டு லைட்டாக உப்பையும் போட்டு நன்றாக அந்த வெங்காயத்திலே உப்பை போட்டு நன்றாக வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த அவலையும் போட்டு லைட்டாக மஞ்சள் தூளையும் போட்டு இது மாதிரி பண்ணினால் சுவையான தக்காளி அவல் உப்புமா ரெடி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you very much. அதே போல் ஐயப்பன் வித் கௌசிக் சேனல் ஐம்பத்தி ரெண்டு எண்பத்தெட்டு, அந்த சேனலையும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அதுவும் என்னோடய சேனல் தான். Please connect me.
പഠിപ്പെന്ന അത് ഡോക്ടറെ சொல்லியிருக்காரு.
Thank you.